சிவபெருமானுக்கு விநாயகர், முருகன், ஐயப்பன் மூன்று மகன்கள் இருக்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவருக்கு நான்காவது மகன் ஒருவன் இருந்தது உங்களுக்கு தெரியுமா? தெய்வீகத்தன்மை பொருந்திய துளசி இலைகளை சிவ பூஜைக்கு ஏன் பயன்படுத்துவதில்லைன்னு தெரியுமா? இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தமிழ் வெற்றி கதைகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க சிவபுராண வரலாற்றுக்குள் செல்லலாம். இந்திரன் ஒரு முறை தேவகுரு பிரகஸ்பதியோட கைலாயம் நோக்கி சிவனை பார்க்க வேகமா போறாரு. அப்போ சிவன் அகங்காரம் மிகுந்த இந்திரனுக்கு பாடம் கற்பிக்க ஒரு திருவிளையாடல் செய்கிறார். சிவபெருமான் ஒரு முனிவர் மாதிரி தன்னுடைய வேடத்தை மாற்றி இந்திரன் போகும் வழியில நிற்க, இந்திரன் முனிவரை பார்த்து, யார் நீ, ஏன் வழியில் குறுக்கே நிற்கிறாய், இங்கிருந்து செல்னு சொல்ல, அதை கேட்காத முனிவர் வேடத்தில் இருந்த சிவன் அதே இடத்தில் நிற்கிறாரு. அதை பார்த்து கோபமான இந்திரன் தன் வஜ்ராயுதம் எடுத்து தாக்க முற்படுறாரு. அதை பார்த்து கோபப்பட்ட சிவன் தன் உண்மையான ரூபத்திற்கு மாறி ருத்ர அவதாரம் எடுத்து தன் நெற்றி கண்ணை திறக்கிறாரு. அதிலிருந்து அக்னி ஜுவாலைகள் இந்திரனை கொல்ல வருது. அதை பார்த்த குரு பிரகஸ்பதி இந்திரனை மன்னித்து அருளும்படி கெஞ்ச மனமிறங்கிய ஈசன் தன் நெற்றி கண்ணை கடல் நோக்கி திருப்ப அக்னி ஜுவாலைகள் கடல் நீரில் விழுது. அதிலிருந்து ஒரு குழந்தை உருவாகுது. அந்த குழந்தை சத்தமா அழ ஆரம்பிக்குது. அந்த குழந்தையை பிரம்மன் தூக்கிக்கிறாரு. ஆனாலும் குழந்தை அழுகையை நிறுத்தல. அந்த குழந்தை பிரம்மருடைய தாடியை பிடிச்சு இழுக்க பிரம்மருக்கு வலி தாங்க முடியாமல் கண்களிலிருந்து கண்ணீர் வருது. தன்னுடைய கண்களிலிருந்து கண்ணீரை வரவழைத்த அந்த குழந்தைக்கு ஜலந்திரன் அப்படின்னு பேர் வைக்கிறாரு பிரம்மன். பிரம்மன் அந்த குழந்தைக்கு நிறைய வரங்கள் தராரு. அப்பவும் குழந்தையை அழுகையை நிறுத்தல. கடைசியா அந்த குழந்தையை சிவபெருமான் தவிர வேறு யாராலும் கொல்ல முடியாது எனும் வரத்தை அருள குழந்தை அழுகை அப்பதான் நிக்குது. அந்த குழந்தையை கடலரசன் வளர்க்கிறாரு. அசுரர்களின் குரு சுக்கிராச்சாரியார் குழந்தைக்கு அனைத்து விதமான கலைகளையும் கற்றுத்தராரு. எல்லா கலைகளையும் கற்றுக்கொண்ட ஜலந்திரன் அசுரர்களின் தலைவரா விளங்குறான். காலநேமி அப்படிங்கிற அசுரனின் மகளான பிருந்தாவை திருமணம் செஞ்சுக்கிறான். பிருந்தா மிகச்சிறந்த விஷ்ணு பக்தை, மிகச்சிறந்த பதிவிரதை. அவளுடைய சிறந்த பத்தினி தன்மையானது ஜலந்திரனுக்கு பக்கபலமா இருக்கு. பார்கவ முனிவர் ஜலந்திரன் கிட்ட தேவர்களால் மாண்டு போன அசுரர்களின் கதைகளை சொல்றாரு. அதை கேட்டு ஜலந்திரனுக்கு தேவர்கள் மீது கோபமும் வெறுப்பும் வருது. தேவர்களை அழிக்க மனசு ஏங்குது. அதனால ஜலந்திரன் தேவர்களை துன்புறுத்துறான். தேவர்கள் எல்லாரும் மகாவிஷ்ணு கிட்ட அடைக்கலம் கேட்க அவரு ஜலந்திரன் கூட போர் புரிகிறாரு. ஆனா பிரம்மதேவன் வரத்தின்படி சிவபெருமானை தவிர வேறு யாராலும் ஜலந்திரனை அழிக்க முடியாதே. அதனால மகாவிஷ்ணுவால அவனை எதுவுமே செய்ய முடியல. அவரு போய் சிவன் கிட்ட ஜலந்திரனை அழிக்க உதவி கேட்க சிவபெருமான் ஜலந்திரன் கூட போர் பண்றாரு. ஆனாலும் அவராலையும் ஜலந்திரனை அழிக்க முடியல. ஏன் இப்படி நடக்குதுன்னு பார்த்தா ஜலந்திரன் மனைவி பிருந்தாவின் கற்புத்தன்மை தான் அவனை காப்பாத்துதுன்னு புரிஞ்சுது. பிருந்தாவின் கற்பு ஜலந்திரனை அழிக்க முடியாத ஒரு கவசமா இருக்கு. இதை பார்த்த விஷ்ணு ஒரு யோசனை பண்றாரு. ஜலந்திரனை போன்ற உருவத்தை எடுத்த விஷ்ணு பகவான் பிருந்தா எதிரே போய் நிற்க போர் புரிய சென்ற கணவன் திரும்பி வந்துட்டதா நினைச்ச பிருந்தா அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யறா. ஜலந்திரனாக வந்த விஷ்ணுவுடன் அந்யோன்யமா இருக்கா. இதனால அவளுடைய கற்புத்தன்மை குறைய ஜலந்திரனுடைய பலமும் குறையுது. இதனால சிவபெருமான் ஜலந்திரனை வதம் செய்யறாரு. தன் கணவன் இறந்ததற்கான காரணம் தெரிந்தவுடன் பிருந்தாவிற்கு தன் கணவன் போல் நடித்த விஷ்ணு மேல கோபம் வருது. நீ கல்லாக மாறுவாயின்னு விஷ்ணுவுக்கு சாபம் விட்ட பிருந்தா தீக்குளிச்சு செத்து போறாங்க. அப்போ விஷ்ணு பகவான், என்னை மன்னித்து விடு பிருந்தா, உன் சாபத்தை நான் ஏற்கிறேன். உலக நன்மைக்காக நான் சாலிகிராம கல்லாக மாறி கங்கை நதியில் இருப்பேன். நீ பலரும் போற்றி வழிபடும் துளசி செடியாக மாறுவாய். நீ இல்லாமல் பூ உலகில் எனக்கு வழிபாடே நடக்காதுன்னு சொல்லி மன்னிப்பு கேட்கிறாரு. அதனாலதான் விஷ்ணு பகவான் கோவில்கள்ல துளசி மாலை பகவானுக்கு சாத்துறோம். தன் கணவனை சிவபெருமான் கொன்றதால பிருந்தாவாகிய துளசியை சிவனுடைய பூஜையில் சேர்க்க கூடாதுன்னு பிருந்தா வரம் வாங்குறாங்க. அதனாலதான் தெய்வீகத்தன்மை வாய்ந்த துளசியை சிவ பூஜையில் சேர்க்கறதில்ல. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ் வெற்றி கதைகள் அப்படிங்கிற சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வரலாற்று கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு நல்ல காணொலியோட உங்களை நாளைக்கு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.